நான் அவ்வளவு நல்லவன், நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன், அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியிலிருந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஆளுங்கட்சியிலேருந்து மறைச்சு நீ இந்த இடத்துக்கு பிரச்சாரம் பண்ண வரக்கூடாது அப்படின்னு. ஏன் பயம் உங்களுக்கு? இல்லை நாங்கள் ஈரோடு கிழக்குல பிரச்சாரம் பண்ண வர்றதை பார்த்து உங்களுக்கு ஏன் பயம்? ஏன் நீங்கள் வேணா பேசி பாருங்களேன். நீங்கள் தான் பெரியாரோட உண்மை விசுவாசியாச்சு. ஏன் நீங்கள் உங்கள் பெரியாரோட என்னென்ன பண்ணாரு, பெண்களுக்கான பெண் உரிமையில என்ன பண்ணாரு, அவர் பண்ண நல்லதெல்லாம் சொல்லி ஓட்டு கேளுங்க. நாங்களும் அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்குறோம். ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கும் ஐயா உதயநிதி அவர்களுக்கும் வாழ்க ஒழிக கோஷம் போடவே உங்களுக்கு நேரம் சரியா போயிடும். ஆனால் எங்கள் பிள்ளைகள் எல்லா பேருமே நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்னா, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு தான் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் எப்பயுமே எங்களுக்கு போதிச்சிருக்காரு. தவிர ஐயா ஸ்டாலின் வாழ்க, ஐயா உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அதுக்கப்புறம் இன்பநிதி வாழ்க அப்படின்லாம் போதிக்கல. நீ உன்னுடைய போதனை எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு தான் இருக்கணுமே தவிர சீமான் வாழ்க, அதுக்கப்புறம் கூட இருக்கிறவங்க எல்லாரும் வாழ்க வாழ்க கோஷம் போடுறதுக்காக நம்ம ஒன்றும் இங்கே ஒன்றும் வரல. நம்ம ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா, தமிழ் வாழணும், தமிழ் வளரணும், தமிழ்நாட்டில் தமிழை ஆளணும் அப்படின்னு தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். அதே மாதிரி தான் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து எங்களை வளர்த்துருக்காரே தவிர, அதாவது மற்ற மொழிகள் ஒழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் என்னைக்குமே பண்ண மாட்டோம். என் மொழி வாழ வேண்டும் அப்படின்னு தான் போராட்டம் பண்ணுவோம் தவிர, இதே ஒழியணும் அவன் ஒழியணும் அப்படின்னா நாங்கள் என்றைக்குமே போராட்டம் பண்ணது கிடையாது.